தமிழ் பேசும் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் ஒரு புதிய வீடியோல சந்திக்கல ரொம்ப சந்தோஷம். இந்தியா வீடியோல நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்னா, இலங்கையில இருக்கிற இயற்கை துறைமுகம் ஒன்றை தான் பார்க்க போறோம். இந்த துறைமுகம் வந்து திருகோணமலை நகரத்துல சீனாகுடா என்று சொல்ற இடத்துல தான் இருக்குது. நான் இப்ப துறைமுகத்துக்கு போற வீதியில தான் இருக்கிறேன். இந்த இடத்துல பாத்தீங்கன்னா போர்ட் போட்டிருக்காங்க, இலங்கை துறைமுக அதிகார சபை என்று சொல்லி. இந்த துறைமுகத்துக்கு இந்த இடத்துல இருந்து தொள்ளாயிரம் மீட்டர் காணப்படுது. அப்படியே இந்த துறைமுகத்தின் ஃபுல் டீடைல்ஸ் நாங்க உள்ள போய் பார்க்கலாம். நீங்க இன்னமும் நம்ம சேனலை Subscribe பண்ணலாம்டா மறக்காம Subscribe பண்ணி கூட இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் என்ற நோட்டிபிகேஷன் செட் பண்ணிட்டு இருங்க. அப்பதான் நான் போடுற அடுத்தடுத்த Video உங்களால பார்க்க முடியும். Video பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, அப்படியே உங்களோட கருத்துக்களை கீழே கமெண்ட் பண்ணுங்க. நீங்க பாத்துக்கிற Dickson Travel Vlogs, நான் உங்கள் டிக்சன். வாங்க இப்ப வீடியோக்குள்ள போகலாம்.
இந்த துறைமுகம் திருகோணமலை நகரத்திலிருந்து பத்து கிலோமீட்டர் தூரத்தில் மட்டக்களப்பு போகிற வீதியில் சைனா பே என்று சொல்கிற இடத்துல தான் அமைஞ்சிருக்குது. இந்த துறைமுகத்தை பார்க்க போகிறது எப்படி என்றால், முன்னுக்குள்ள அந்த கார்டு ரூமில் ஒரு ஃபார்ம் ஒன்று இருக்குது. போகிறதுக்கு மூன்று நாள் இருக்கிறதுக்கு முதல்ல அந்த ஃபார்மை ஃபில் பண்ணி போக இருக்கவர்களுடைய டீட்டெயில்ஸ் மற்றும் வாகனத்துடைய டீட்டெயில்ஸ் ஃபில்அப் பண்ணி கொடுக்கணும். இங்கே வந்து பைக் மற்றும் த்ரீ வீலுக்கு அலௌட் இல்லை. ஒன்லி ஃபோர் வீலர் வாகனத்துக்கு மட்டும்தான் அலோவ் பண்ணுறாங்க. அதனால் கட்டாயம் நீங்கள் ஃபோர் வீலர் வாகனத்தில் வாரது நல்லது. அப்படியே தொடர்ந்து முன்னுக்கு போகும்போது ரெண்டு பாதை இருக்குது. இதில் நாங்கள் வலப்பக்கமாக போகணும். பாதை ஓரத்தில் சுழல் காற்றலை அமைப்பதற்குரிய டர்பன் பொருத்தக்கூடிய இந்த உபகரணங்களை வச்சிருக்கிறாங்க. இது வெளிநாடுகளின் இருந்து கப்பல்கள் மூலமாக கொண்டு வந்து இந்த துறைமுகத்தில் இருந்து மன்னார் போன்ற இடங்களுக்கு கொண்டு போகிறதுக்காக இந்த இடத்துல வச்சிருக்கிறாங்க. நூறுக்கு மேற்பட்ட டயர்களை கொண்ட பார்வதி மட்டுமே இதை கொண்டு போக முடியும். வீட்டில் உள்ளவங்களும் ஹார்பர் பார்க்கணும்னு சொல்லி கேட்டாங்க. அப்படியே நாங்கள் அவங்களையும் கூட்டிகிட்டு வந்துட்டோம் ஹார்பர் பார்க்குறதுக்கு.
இந்த கப்பல் வந்து வெளிநாட்டு கப்பல் ஒன்று, ஆயில் கொண்டு வந்திருக்காங்களாம். இந்த கப்பல் வந்து கொஞ்ச நாளாக இங்கே நிற்கிதுன்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்த கப்பல் நிப்பாட்டி இருக்கிற இடம் வந்து நாற்பது அடி ஆழம் என்று சொல்லி சொல்கிறாங்க.
இங்கே வந்து சுழல் காற்றலையுடைய விங் தான் அடுக்கி வச்சிருக்காங்க. இது வந்து முற்றுமுழுதாக கார்பன் ஃபைபர் என்று சொல்கிற மூலக்கூறால் தான் உருவாக்கி இருக்கிறாங்க. இதை ஒரு விங்குடைய நீளம் பார்த்தீங்கன்னா எழுபத்தாறு மீட்டர். அடிக்கணக்கில் நாம் பார்த்தோம்னா இருநூற்றி ஐம்பது அடிக்கும் மேலே தான் ஒரு விங்கோட நீளம் காணப்படுது.
திருகோணமலையில இருக்கிற ஓசில்னு சொல்ற இடம். ஆஹ் இந்த இடம் வந்து லிங்க நகர். ஆஹ் இந்த இந்த அந்த ஓடை மாதிரி இருக்கு பாத்தீங்கன்னா, இந்த ஓடை தான் இந்த மட்டிக்கல்லி. டவுன்ல வந்து பார்க்கும்போது இந்த ஹார்பர் வந்து இந்த மட்டிக்கல்லி, இந்த மட்டிக்கல்லி என்று சொல்ற இந்த இடத்துல வந்து பார்க்கும்போது இந்த ஹார்பர் பார்க்கக்கூடியதாக இருக்கும். அப்படியே இங்க வந்தோம்டா ஆஹ் இதுதான் ட்ரிங்கோ இன்ன ஹார்பர் ரோடுன்னு சொல்லி சொல்லுவோம். அதுதான் இது. வெளிநாடுகள்ல இருந்து இங்க ஹார்பருக்கு வாரதுன்னு சொன்னா இந்த மலைகளுக்கு இடையில தான் கப்பல் வந்து இந்த ஹார்பர்ல வந்து பார்க் பண்ணி வைப்பாங்க. ஏன்னா இந்த இடத்துல ஃப்ரீமா ஃப்ரீமா பில்டிங்குரிய ஹார்பர் தான். இந்த இந்த இடத்துல பாத்தீங்கன்னா ஒரு இந்த ஹார்பர்ல பெட்டி தூக்கக்கூடிய அந்த மெஷின் எல்லாம் ஃபிட் பண்ணி வச்சிருக்காங்க. இதுக்குள்ளதான் ஃப்ரீமாக்கு போற ரோட். ஃப்ரீமால வந்து கோதுமை மா, நூடுல்ஸ் அதெல்லாம் உற்பத்தி செய்யற இடம் தான் இது. இந்த இடத்துல ஒரு கப்பல் ஒன்று இருக்குது. இந்த கப்பல் சீமந்து கப்பல். ஆஹ் இந்த கப்பலுக்கு பேமெண்ட் செய்யறதுக்கு கொஞ்சம் டிலே ஆகினதால கப்பல் இங்க நிறுத்தி வச்சிருக்காங்க. இந்த கப்பல் வந்து இப்ப சீமந்த் வந்து அன்லோடிங் பண்ணி வச்சிருக்காங்களாம். இடம் வரைக்கும் கப்பல் தண்ணிக்குள்ள இருக்கும். இப்ப அன்லோடிங் பண்ணினதால கப்பல் மேல வந்துட்டு இதுதான் அந்த கப்பல் அந்த ப்ரொப்பல்லர் சொல்லி சொல்லுவாங்க, சுத்தி கொடுக்குறது. அப்படியே இந்த துறைமுகத்தை நாங்க எடுத்துட்டோம்னா உலகத்திலேயே இரண்டாவது இயற்கை துறைமுகம் தான் திருகோணமலை துறைமுகம். இந்த துறைமுகத்துக்கு வந்து வெளிநாடுகள் வந்து ரொம்பவும் போட்டி போட்டுட்டு இருக்காங்க இந்த துறைமுகத்தை கைப்பற்றுறதுக்கு. என்ன காரணம்னா எவ்வளவு கப்பல் நிப்பாட்டினாலும் இந்த துறைமுகம் வந்து வேற இடங்களை வந்து பார்க்க முடியாது. ஏன்னா இது இயற்கையாகவே மூன்று பக்கமும் மலைகளால சூழப்பட்டு காணப்படுறதால வெளியில இருந்து இந்த கப்பலை தாக்குறதுக்கோ இல்லாட்டி இந்த கப்பலை பாக்குறதுக்கு கூட முடியாது. இந்த இந்த இடத்துல மட்டும்தான் இந்த ஒரு சின்ன ஒரு இடம் ஒன்று இருக்கு பாருங்க. இந்த இந்த இடத்துல இது இது இதுதான் அந்த கடல் கப்பல் வெளியில போற இடம்.
இந்த உருளை என்னென்னு பார்த்தோம்னா, எரிபொருள் கொண்டு வரும் பிரம்மாண்ட கப்பல்கள் துறைமுகத்துக்கு கொண்டு வராமல் கடலே வச்சு ஒரு கப்பல்ல இருந்து இன்னொரு கப்பலுக்கு எரிபொருள் மாற்றப்படும் போது கப்பல்கள் ஒன்றோடு ஒன்று உரசாமல் இருக்கிறதுக்காக இந்த உருளைகளை கப்பல்கள் ரெண்டுக்கும் இடையில பயன்படுத்தப்படுதாம். இப்போ நாங்கள் கடல்ல இருந்து துறைமுகத்துக்கும் துறைமுகத்துல இருந்து கடலுக்கும் கப்பல்களை கொண்டு செல்லக்கூடிய இந்த அலியா போட்டை பற்றி தான் பார்க்க போகிறோம். சிங்கள மொழியில் அலியா போட்டுன்னு சொல்றது, தமிழ் மொழியில வந்து யானை போட்டுன்னு சொல்றதுக்குரிய அர்த்தம். கடல்ல உள்ள கப்பலை துறைமுகத்துக்கு இழுத்துட்டு வர்றது தான் இதனுடைய வேலை. இதோட அளவு சிறுசா இருந்தாலும் ஒரு கப்பலையே இழுத்துட்டு வரக்கூடிய சக்தி வாய்ந்த ஒரு போட்டாக தான் இந்த போட் காணப்படுது. இப்போ இந்த போட்டுக்குள்ளே போய் சுற்றி பார்க்கக்கூடிய ஒரு சந்தர்ப்பம் எங்களுக்கு கிடைச்சது. நாங்கள் அடுத்ததாக இந்த போட்டுக்குள்ளே தான் போக போகிறோம். இப்போ இதுதான் இந்த போட்டை கண்ட்ரோல் பண்ணுற கண்ட்ரோல் ரூம். இந்த ரூம் வந்து போட்டின் டொப்பில் தான் இருக்குது. இந்த கண்ட்ரோல் ரூம்ட அளவை பார்த்தீங்களாண்டா ஒரு சின்ன மினி பஸ்ன்ற அளவாக தான் இந்த கண்ட்ரோல் ரூம் இருக்குது. அப்படியே இந்த போட்டை வந்து ரெண்டு பேரும் செலுத்துவாங்களாம். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு குழாய் மாதிரி இருக்குது. இதுதான் கடலில் பாறைகள், மணல் மேடுகள் அப்படி இருந்தால் இந்த குழாயை பார்த்து தான், அந்த குழாயில் உள்ள கண்ணாடியை பார்த்து தான் இதுகளை தெரிஞ்சு கொள்வாங்களாம். இந்த போட்டில் மொத்தம் நாலு மாடிகள் இருக்குது. இதில் பதிமூணு பேர் வேலை செய்கிறாங்க. இவங்களுக்கு தேவையான படுக்கை அறை, பாத்ரூம், சமையல் அறை போன்றவை இதில் காணப்படுது. இதோட என்ஜின் ரூமுக்கு தான் நாங்கள் இப்போ போக போகிறோம். இதுதான் இந்த போட்டின் பிரம்மாண்டமான என்ஜின். இதில் ரெண்டு என்ஜின்கள் காணப்படுது. இந்த என்ஜின் ரூம் அறை கடைசி அறையாக கடல் மட்டத்துக்கு கீழே தான் காணப்படுது. இந்த பிரம்மாண்டமான என்ஜினுக்கு ஒரு மணித்தியாலத்துக்கு இருநூற்றி இருபது லிட்டர் டீசல் தேவைப்படுதாம். அப்படியே இங்கே இருக்கிற ரெண்டு ஜென்ரேட்டர்கள் இருபத்தி நாலு மணித்தியாலமும் மாறி மாறி வேலை செஞ்சு கொண்டிருக்காம்.
ஓகே, நாங்க இப்ப வீடியோட எண்டுக்கு வந்துட்டோம். இந்த Video உங்களுக்கு பயனுள்ள வீடியோவாக அமையும் என்று நான் நம்புறேன். Video பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, அப்படியே உங்களோட கருத்துக்களை கீழே கமெண்ட் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோல சந்திப்போம். டாடா, பாய் பாய்.